இன்றைக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் 3.86 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். 3.86 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கின்றோம். கல்வெட்டை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 3.86 கோடி ரூபாய் செலவில் பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் 3.86 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேலும் பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்தையும் திறந்து வைத்துறை சார்பில் 3.86 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்திற்கான கல்வெட்டையும் புதிய கட்டிடத்தையும் திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு.